எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர் திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர் திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் பயிலுகிற பயிலப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. என்னுடைய மாணவர் உயர்திரு குமர்வேல் ஐயா அவர்கள் சேலம் ஒரு ஜாதகத்தை அமைச்சார். ஐயா, இவர்கள் இப்படி இருக்காங்க, இதுக்கு ஒரு பாடல் வேண்டும் என்றார். அதாவது ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடம் 7ஆம் இடம் சுக்கிரன் லக்னாதிபதி, இவர்கள் வலிமை இல்லாமல் போய்விட்டால் அவர்கள் ஒரு நிலையான இல்வாழ்க்கையில் வாழ்வதற்கு வாய்ப்பில்லை என்று பல ஜோதிட பாடல்கள் இருக்கிறது. தசாபத்தியும் நடைமுறைக்கு வரணும். ஒரு ஜாதகத்தில் யோகமோ அவயோகமோ அப்படி இருக்குது அப்படின்னா அந்த தசாபுத்தி நடைமுறைக்கு வந்தால் மட்டும்தான் சாத்தியம், இல்லைன்னா சாத்தியம் இல்லை. இந்த பதிவு ஆண் பதிவா பெண் பதிவா, ஆண் ஜாதகரா பெண் ஜாதகரான்னு பார்க்க வேண்டாம். ஜாதக பிரகாரம் இப்படி இருந்தால் இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நேரான பாதையில் அமைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யணும். அதுதான் இந்த பதிவினுடைய அடிப்படை நாதம். முறையற்ற வழியில் பயணம் செய்கிற பொழுது அந்த நிமிடத்தில் இன்பம் இன்பமாக இருக்கும். ஆனால் காலம் கடந்து தர்மம் நம்மை தாக்குகிற பொழுது அது நம்மளை மட்டும் இல்லைங்க, பின்னாடி சந்ததியினரையும் அழிச்சிடும். நிறையா பார்க்குறோம். எனவே தர்மத்துக்கு விரோதமாக, பெரியவர்கள் சொன்ன வாக்குக்கு விரோதமாக நாம் பயணம் செய்கிற பொழுது பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, பணம் எல்லாமே வரும். ஆனால் அவையெல்லாம் இந்த ஒட்டடை மேலே புயல் காற்று வீசினா என்ன ஆகுங்க, ஒரே நாளில் காணா போயிடும். அதே மாதிரி தான். எனவே இந்த ஜாதகத்தை விரிவாக ஆராய்வோம். ஜாதகர் பிறந்த தேதி 15/11/1989 4:20 AM. இதை பற்றி விரிவான தகவல்கள் நமது RMS astro academy பாடத்திட்டத்தில் இருக்குது. 22 விதிகள் இருக்குது, 6 பாடல்கள் இருக்குது. நேரம் கருதி காலம் கருதி சில விஷயங்கள் மட்டும் இங்கே பகிர்கிறோம். 15/11/1989 4:20 AM. துலாலக்னம், லக்னத்தில் சூரியனும் செவ்வாயும், 2இல் புதன், 3இல் சுக்கிரன் சனி பகவான், 4இல் ராகு.
ரிஷபராசி சந்திரன் மாந்தி ரிஷபத்தில் இருக்காங்க. குரு மிதுனத்தில், கேது கடகத்தில். நவாம்ச லக்னம் துலா லக்னமே, லக்னம் வர்க்கோத்தமமாக இருக்கு. கும்பத்தில் செவ்வாய் பகவான், மீனத்தில் குரு பகவான் கேது, மேசத்தில் மாந்தி, மிதுனத்தில் சூரியன், சந்திரன் புதன் கடகத்தில், சுக்கிரன் சிம்மத்தில், சனி பகவான் ராகு பகவான் கன்னியில். சந்திரன் 0 வருடங்கள் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. நடப்பு தசை குரு தசை சுக்கிர புத்தி. திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்ல வேண்டும். குரு வக்ரமாயிருக்காங்க. குரு விசாகன, அதாவது குரு வக்ரம் பெற்றிருக்காங்க. சுக்கிர பகவான் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். குருவும் சுக்கிரனும் சமசப்தமுமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்ரமானால் என்ன பலன் என்று நம்ம நேற்று பாடத்திட்டத்தில் பார்த்தோம், கவனிக்கணும். இப்போ இந்த ஜாதகத்தை எடுக்கிறோம். லக்னத்தில் சரலக்னத்திற்கு பாதகாதிபதி சூரியன் லக்னத்தில் இருக்கிறார். இவங்க திருதியை திதி கிருஷ்ணபக்ஷ திருதியை திதியில பிறந்திருக்காங்க. சிம்மமும் மகரமும் திதி சூனிய ராசியாக வருகிறது. அப்போ லக்னத்துல 2 7க்குரிய செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். சரலக்னத்துக்கு பாதகாதிபதியான சூரியன் லக்னத்தில் அமர்ந்திருக்கிறார். 2 7க்குரிய செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். சூரியன் இங்க திதி சூனிய ராசி அதிபதியாக வருகிறார். இரண்டாம் இடத்தில் 12ஆம் இடத்து அதிபதி அமர்ந்திருக்கிறார் புதன். புதன் என்ன நிலைமையில் இருக்காங்கிறத RMS astro academy கூர்ந்து கவனிக்க வேண்டும் மாணவர்கள். மூன்றாம் இடத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் 4 5க்குரிய சனி பகவானுடன் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவானுக்கு 8இல் யார் இருக்கிறார்? கேது இருக்கிறார். நாலாம் அதிபதிக்கு சுகாதிபதிக்கு 4இல் கேது இருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னம் திதி சூனிய ராசி அதிபதிகளுடன் சம்பந்தப்பட்டு நாலாம் அதிபதியும் சுகாதிபதியும் அல்லது சுகஸ்தானமும் திதி சூனியத்துடன் சம்பந்தப்பட்டால் என்ன பலன் என்பதை வாசகர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அது நல்ல பலனை தருவதற்கு வாய்ப்பில்லை. அது என்ன பலனை தரும் என்று நாங்கள் பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம். அப்போ நாலாம் இடத்துல ராகு இருக்கு. ராகு இருக்கிற வீடு திதி சூனிய வீடாக வருகிறது. ராகு என்பது அவிட்ட நட்சத்திரம், 2 7க்குரிய நட்சத்திரத்தில் இருக்காங்க. செவ்வாய் பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. அவர் 2 7ஆம் அதிபதியாக வருகிறார். அப்போ இவர் மனதால் ஒரு வாழ்க்கையும் உடலால் ஒரு வாழ்க்கையும் வாழ்கிறார். மனதால் ஒரு வாழ்க்கையும் உடலால் ஒரு வாழ்க்கையும் வாழ்கிறார். சரிங்க, இந்த நேரத்தில் பிறந்த எல்லாருமே இப்படித்தான் இருப்பாங்களா அப்படின்னா அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்க வேண்டாம். இதற்கு விதிவிலக்குகளும் இருக்கிறது, விதியும் இருக்கிறது, விதி விலக்கும் இருக்கிறது. அது என்ன விதி விலக்கு என்பதை பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம். எனவே இந்த ஜாதகத்துக்கு மட்டும் இது பொருந்தும், வேற ஜாதகத்துக்கு இது பொருந்துமா என்பதை ஆய்வு செய்து பாடல்களுடன் பொருத்தி பார்த்து பலன் எடுக்க வேண்டும். இது பாடத்திட்டத்துக்குரியது, நடைமுறையிலும் ஒத்து வருகிறது. இவர் சொன்னதும் ஒத்துக்கொண்டார். சுக்கிரன் நவாம்சத்தில் சிம்மத்துடன் வீட்டில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ஜாதக அலங்காரம் பாடல் 649. ஏழ் வீட்டினருக்கு அதிபன் சரத்தில் நிற்கில் இரு மனைவி. ஏழாம் வீட்டு அதிபதி சரத்தில் இருந்தால் இரு மனைவிங்கிறாங்க. இது பொதுவான பாடல். ஸ்திரமதில் இருக்க நன்றே, ஸ்திரராசியில் இருந்தால் நல்லது. தாழ்விழா உபயத்தில் இருக்கின் மாதர் சாவின்றி பலருளரால் அப்படிங்கிறாங்க. ஏழாம் வீட்டுக்கு அதிபதி உபயத்தில் இருந்தால் பல மனைவி. இதெல்லாம் பொதுவான பாடல்கள். எப்படி பொருத்தணுங்கிறது கொஞ்சம் கவனிச்சு தான் பொருள் எடுக்கணும். தானத்தாதி வாழிடம் நோக்கி கோளால் பலன்கள் கூடும். அந்த ஸ்தானத்தை பார்க்குறவங்க சேர்ந்தவங்க இடத்த பார்த்து பலன்கள் கூடும் குறையும். மற்றுமில் லக்னாதிபதி இருக்காரு இல்லைங்களா, சுங்கன் வீட்டில் சூழ்கினும் சுங்கனை கூட சுங்கன் பார்க்கில் தூய இஸ்திரிலோலன் என சொல்லலாமே அப்படிங்கிறாங்க. லக்னாதிபதி சுக்கிரன் வீட்டில் இருந்தாலும் சுக்கிரனுடன் சம்பந்தப்பட்டாலும் சுக்கிரனால் பார்க்கப்பட்டாலும் ஸ்திரீலோலன்னா பல பெண்கள் தொடர்புடையவர். இது பெண்களுக்கும் பொருந்தும், பொதுவாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது பெண் ஜாதகமா ஆண் ஜாதகமாங்கிறத ஆய்வு செய்ய வேண்டாம். இந்த ஜாதகத்துக்குரிய பலன் இப்படி நடைமுறையில் இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கார் இந்த ஜாதகர். அப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்க, லக்னாதிபதி சுக்கிரனாவே வர்றார். அவர் மூன்றில் இருந்து சனி பகவானுடன் சேர்கிறார். அந்த வீட்டதிபதி குருவால் பார்க்கப்படுகிறார். லக்னாதிபதி எங்க இருக்கிறாருங்க? உபயத்தில் இருக்கிறார். தாழ்விழா உபயத்தில் இருக்கின் மாதர் சாவின்றி பலர் உளரால் அப்படிங்கிறாங்க. அப்ப லக்னாதிபதி உபயத்துக்கு போய் 2 7க்குரியவர் லக்னத்துக்கு வந்தால் கூட 11ஆம் அதிபதியும் சேர்ந்து விட்டால் அவர்கள் பல விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க, தொடர்புகள் அதிகமாகிட்டே இருக்கும். அந்த திசை முடிஞ்சதுன்னா சரியாயிரும். திசை வரப்போ நம்ம கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த சுக்கிரனும் குருவும் அந்த 2 7 கலத்தர காரகன் சம்பந்தப்படுகிற பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். முறையற்ற வாழ்க்கையிலிருந்து விடுபடுவதற்கு சேலம் மாயம்மா அவர்களை வழிபடலாம். மாயம்மா அவ்வளவு பெரிய அற்புதமான பெரும் சக்தி. ஏழு வீட்டினர் கதிமன் சரத்தில் நிற்கில் இரு மனைவி ஸ்திரமதில் நிற்க நன்றே தாழ்விழா உபயத்தில் இருக்கின் மாதர் சாவின்றி பலரோளரால். பாருங்க, லக்னாதிபதி சுக்கிரனாக வந்து அவரே அஷ்டமாதிபதியாக வரார். ஒரு ஜாதகத்துல திதி சூனிய ராசி அதிபதி லக்னத்து சம்பந்தப்பட்டாலும் நாலாம் வீடு திதி சூனிய வீடாக வந்து அதில் பாவர் இருந்து அந்த வீட்டு அதிபதி யாருடன் சேர்றார்களோ அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜாதகர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
லக்னத்துக்கு 8ல் சந்திரன் மறையிறார். அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்தவரும் லக்னத்துக்கு மறையிறார், ராசிக்கு மறையிறார். எனவே இவருக்கு சந்திரனுக்கு 8ல் சுக்கிரனும் சனியும், லக்னத்துக்கு 8ல் சுக்கிரனும் சனி பகவானும் லக்னத்துக்கு 3ஆம் வீட்டில் மறையிறாங்க. எனவே ராசிக்கு பாருங்க, ராசிக்கு 2ல் அஷ்டமாதிபதி போய் குரு நிற்கிறார். இப்போ இந்த ஒரு ஜாதகம் இப்படி வலுவில்லாமல் போயிடுச்சுன்னா 2 7 சம்பந்தப்பட்ட விஷயங்களில், குடும்ப விஷயங்கள், பல பெண்களோ ஆண்களோ அவங்கக்கிட்ட பழகிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். கூடவே அந்த திசையும் நடைமுறைக்கு வந்து விடுகிறது. 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி குரு போய் 9ல் இருக்கிறார். அந்த 6ஆம் அதிபதி 9இல் அமர்வது அவ்வளோ பெரிய சிறப்பில்லை. 3ஆம் அதிபதி போய் 9இல் அமர்வதும் சிறப்பில்லை. குரு என்ன நட்சத்திரத்தில் இருக்காதுங்கிறத நீங்கள் RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். எனவே ஒரு ஜாதகத்தில் 3ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்து பாவர்கள் தொடர்பு ஏற்பட்டாலும், அவர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் பாவர்கள் இருந்தாலும் அவர்கள் எதிர்பாலினரிடத்தில் பழகுவதில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் அந்த திசை வந்தால். எனவே ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீர்வு என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் அமைகிறது. இந்த ஜாதகம் இந்த நேரத்தில் பிறந்திருந்தால் இவர்கள் இப்படித்தான் இருப்பாங்க, உலகத்தில் வெவ்வேறு நாடுகளில் பிறந்திருந்தாலும் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம். எனவே இந்த பாடல், இந்த விதிகள், இந்த கருத்துக்கள் இந்த ஜாதகத்துக்கு பொருந்தி வருது. மற்றவர்களுக்கு இது பொருந்துமா என்றால் விதிகளும் உண்டு, விதி விலக்கும் உண்டு. அவைகள் பாடத்திட்டத்தில் இருக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்துக்கு சொல்லப்பட்ட விதிகளும் பாடல்களையும் மற்றொரு ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தி பார்ப்பது என்பது எங்கள் பாடத்திட்டத்தில் இருக்கிறது. இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி திசை வருகிற பொழுது நம்ம வாடிக்கையாளர்கிட்ட சொல்லலாம், ஐயா எதிர்பாலினரிடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க, பழகுவதில் கவனமாக இருங்க, நட்பில் கவனமாக இருங்க, அப்போ வேண்டாத உறவுகளை தவிர்த்து விடுங்கள், அதனால உங்களுக்கு பிரச்சனை வரும்னு நம்ம ஒரு கோடு போட்டு காட்டலாம். அதுக்கு வழிபாடு சேலம் மாயம்மா அவர்கள் வழிபாடு. ஜாதகத்தில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு விதமான பிரச்சனைகள் வந்தாலும், வெளியில் சொல்ல ஒன்றும் முடியாத இது பிரச்சனைகள் வந்தாலும், அக்கல்கோட்டு மகாராஜா அவர்களுடைய சத்சரித்திரம் அப்படிங்கிற ஒரு புக் இருக்குது, சாய் சத்சரித்திரம் மாதிரியே. அந்த அக்கல்கோட்டு மகாராஜுடைய சத்சரித்திர புத்தகத்தை ஒரு நாளில் வாசிக்கலாம், அல்லது ஒரு வாரத்தில் சப்தாகம் சொல்லி வாசிக்கலாம். வாசித்து முடிச்சுட்டு அருகில் உள்ள தத்தாத்திரேயர் கோயிலுக்கு சென்று வணங்குங்கள், பூஜைக்கு ஏதாவது கொடுங்க, விளக்கு ஏற்றி வைங்க, ஒரு 11 பேருக்கு அன்னதானம் கொடுங்க, வாழ்வு மலரும். மகான்கள் நினைத்தால் வாழ்க்கையினுடைய அடுத்த நிமிஷத்திலிருந்து நமக்கு வாழ்க்கை மாறிடும். யாரையும் நம்ம கெடுக்க வேண்டாம், யாரையும் நம்ம தவறாக பேச வேண்டாம், யாரையும் தீய எண்ணங்களுடன் நாம் பேச வேண்டாம். ஏனென்றால் கிரகங்கள் தங்களுடைய வேலையை செய்கிறது, மகான்கள் கிரகங்களை கட்டுப்படுத்துவார்கள் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவர்களுடைய கரங்களில் சமர்ப்பிக்கிறேன். மேலும் என்னுடைய இரு குருநாதன் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்து RMS astro academy மகிழ்ச்சியை எழுதுகிறது. நன்றி.